வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தரிசனத்துக்காக கூடிய நேரம், நேற்று எவ்வளோ பேர் தரிசனம் பார்த்துருக்காங்க, ஸ்ரீவாரி மெட்டோட ஸ்டேட்டஸ், எஸ்எஸ்டி டோக்கனோட ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் ஆஃப்லைன் ரூம் புக்கிங்க்கான ஸ்டேட்டஸ், அது கூடவே இன்றைக்கி என்ன ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலையும் பார்க்கலாம். இன்றைக்கி டிசம்பர் 11ஆம் தேதி எஸ்எஸ்டி டோக்கனோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தோம்னா, காலை 11:50 நிலவரப்படி 883 டோக்கன் அவைலபிள் இருக்குது. இது டிசம்பர் 12ஆம் தேதிக்கான அதிகாலை டிக்கெட், அதாவது காலையில் 3 மணி ஸ்லாட். ஸ்ரீவாரி மெட்டோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தோம்னா, காலை 11:30 மணி நிலவரப்படி 1333 டோக்கன் அவைலபிள் இருக்குது. அது இன்றைக்கி நைட் 8 மணிக்கும் 9 மணிக்குமான டோக்கன்கள் அவைலபிள் இருக்குது. ஸ்ரீவாரி மெட்டில் தினந்தோறுமே 3000 டிக்கெட்கள் வழங்குறாங்க. இன்றைக்கும் 3000 டோக்கன்கள் வழங்கியிருக்காங்க. நடப்பாதை வழியாக போகிறவங்க இந்த டோக்கனை பயன்படுத்திக்கலாம். இந்த வழியாக போகிறவங்களுக்கு அன்றே தரிசனம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது ஆஃப்லைன் ரூம் புக்கிங் பார்த்தோம்னா, காலையில் 11:30 மணி நிலவரப்படி 52 ரூம்கள் இருக்குது. அதாவது 50 ரூபாய் 100 ரூபாய் ரூம்கள். மொத்தம் இன்றைக்கி ஒதுக்கப்பட்ட ரூம்கள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 2300 ரூம்கள் ஒதுக்கியிருக்காங்க. அதில் 52 ரூம்கள் இன்னும் அவைலபிள் இருக்குது. அடுத்தது 1000 ரூபாய் ரூமும் 1518 ரூபா ரூமும் 24 ரூம் அவைலபிள் இருக்குது காலையில் 11:30 மணி நிலவரப்படி. 1000 ரூபாய் ரூமும் 1518 ரூபா ரூமும் இன்றைக்கி மொத்தமாக 50 ரூம் ஒதுக்கியிருக்காங்க. அதில் 24 ரூம் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி தரிசனத்துக்கு போகிறவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தோம்னா, எஸ்எஸ்டி டோக்கன் மூலமாக போகிறவங்களுக்கு 2லேருந்து 4 மணி நேரம் ஆகலாம். சர்வ தரிசனத்தில் போகிறவங்களுக்கு 8லேருந்து 10 மணி நேரம் ஆகலாம். நேற்றுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி எவ்வளோ பேர் தரிசனம் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா 67,284 பேர் பார்த்துருக்காங்க. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா ஒரே ஒரு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு டிக்கெட்டுமே இல்லாமல் சர்வ தரிசனத்தில் போனவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக 8 மணி நேரம். அடுத்ததாக நாளைக்கு டிசம்பர் 12ஆம் தேதி சக்கர தீர்த்த முக்கோட்டி நடைபெற இருக்கிறதாக டிடிடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒவ்வொரு வருடமும் தமிழ் கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு விசேஷம். இது எங்கே நடக்கும்னு பார்த்தோம்னா, திருமலை கோவிலிருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் சேஷாசலம் அப்படின்ற ரேஞ்சில் நடக்குது. எல்லாரும் சிலாதோரணத்தை கேள்விப்பட்டிருப்போம். அந்த சிலாதோரணம் இருக்கிற இடத்து பக்கத்தில் தான் இந்த சக்கர தீர்த்தம் இருக்குது. அந்த இடத்துல நரசிம்ம சுவாமி, ஆஞ்சநேய சுவாமி எல்லாம் சிலையாக வடித்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை அபிஷேகம்லாம் நடத்தப்படும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பிரசாதங்கள்லாம் கொடுப்பாங்க. பெருமாள் அவர்கள் தன்னை நோக்கி தவம் செய்த ஒரு முனிவரை காப்பாற்றுறதுக்காக அவருடைய சக்கரத்தை வீசியதாகவும் அந்த சக்கரம் இன்னும் அங்கேயே இருக்கிறதாகவும் நம்பப்படுது. அடுத்த ப்ரெஸ் ரிலீஸ் என்னன்னு பார்த்தோம்னா, வரக்கூடிய மார்கழி மாசத்துல சுப்ரபாதத்துக்கு பதிலாக திருப்பாவை பாராயணம் பாடப்படும். இது திருமலையில மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வைணவ கோயில்கள்லையும் இது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. 12 ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவர்கள் 30 பாசுரங்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றாக பாடப்படும். வருகிற ஜனவரி 14ஆம் தேதி வரைக்குமே திருப்பாவை பாசுரம் தான் பாடப்படும். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாசத்துல இன்னொரு விஷயமும் நடக்கும். அது என்னன்னு பார்த்தோம்னா, வருடத்தில் 11 மாதமும் போக ஸ்ரீனிவாசரை தான் ஊஞ்சலில் அமர வச்சு நைட்டு ஏகாந்த சேவையில் தூங்க வைப்பாங்க. ஆனால் இந்த மார்கழி மாதம் மட்டும் ஸ்ரீ கிருஷ்ணரை ஊஞ்சலில் வச்சு ஏகாந்த சேவையில் தூங்க வைப்பாங்க. மேலும் இது போன்ற திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா TIRUMALA TEMPLE NEWS சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.